ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு புறம் இன்னொரு ஹீரோவுக்கு அக்காவாக நயன்தாரா நடித்து வருகிறார். அதாவது கன்னடத்தில் மாஸ் ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருப்பவர் யாஷ். இவர் டாக்ஸி என்ற படத்தில் நடித்து வரும் நிலையில் கியாரா அத்வானி மற்றும் தாரா சுதரியா ஆகியோர் கதாநாயகியாக நடித்து வருகிறார்கள். இந்த படத்தில் முதலில் யாஷுக்கு அக்காவாக கரீனா கபூர் நடிக்க இருந்தது. ஆனால் சில காரணங்களினால் அவர் நடிக்க முடியாமல் போன நிலையில் நயன்தாராவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அவர் சம்பளம் அதிகமாக கேட்டதாக கூறப்பட்டது. ஆனால் இப்போது டாக்ஸி படப்பிடிப்பில் நயன்தாரா நடித்து வருகிறார். ஒருபுறம் யாஷுக்கு அக்கா, மறுபுறம் கவினுக்கு ஜோடி. என்ன நயன்தாரா இதெல்லாம் என்று ரசிகர்கள் கிண்டலாக கமெண்ட் செய்து வருகிறார்கள். மேலும் இந்த படங்கள் நயன்தாராவின் மார்க்கெட்டை தூக்கி விடுகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது சத்தமே இல்லாமல் நயன்தாராவின் புதிய அப்டேட் நேற்று வெளியாகியுள்ளது. அதுவும் சூப்பர் ஹிட் அடித்த மூக்குத்தி அம்மன் படத்தின் இரண்டாம் பாகம். தமிழ் சினிமாவில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிறைய சாமி படங்கள் வெளியாகிறது, சூப்பர் ஹிட் அடித்தன. தியேட்டருக்குள் சாமி வந்து பெண்கள் ஆடிய சம்பவம் கூட நடந்தது. ஆனால் இதெல்லாம் கிரிஞ்சாக பார்க்கப்படும் 2K கிட்ஸ்கள் காலத்தில் அம்மன் படம் எடுக்கப் போகிறேன் என RJ Balaji அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதுவும் நயன்தாரா அம்மனாக நடிக்கும் படமா? ஏன்னா நிறைய கேலி பேச்சுகள் கூட வந்தது. அம்மன் படத்தில் எந்த ஒரு இயக்குனரும் பேசாத விஷயத்தை பேசி பெரிய வெற்றியை பெற்றார்.